இருக்கு, எப்படி எழுச்சி இருக்கு, எப்படி இருக்கு பாத்தீங்களா, எப்படி இருக்கு?
நீங்க தான் சொல்லணும், நானே சொல்ல முடியாதுல்ல.
இல்ல, எந்த அளவுக்கு வரும்போது பாத்திருப்பீங்க, இளைஞர்கள் எந்த அளவுக்கு வந்திருக்காங்க?
நல்ல எழுச்சியோட வந்திருக்கிறாங்க. ரெண்டு முறை தள்ளி வைக்கப்பட்ட மாநாடு இன்னும் கொஞ்சம் சிறிது நேரத்தில் நம்முடைய தலைவர் அவர்கள் வர இருக்கிறாங்க. அந்த ட்ரோன் நிகழ்ச்சி இருக்கு. அந்த புல்லட்ல பைக் Dmk ரைடர்ஸ்ன்னு தமிழ்நாடு முழுக்க விழிப்புணர்வு ஏற்படுத்துறாங்க. அவங்களுடைய ஒரு வாகன பேரணி தலைவர் பார்க்குறாங்க. அப்புறம் இந்த இருக்கக்கூடிய இந்த புத்த புத்த கூடத்தையும் புகைப்பட கண்காட்சியும் தலைவர் வந்து திறந்து வைக்கிறாங்க. இப்பவே கிட்டத்தட்ட மாநாடு துவங்கின மாதிரி மிக எழுச்சியா இருக்கு.
நாடாளுமன்ற தேர்தலுக்கான ஒரு முன்னோட்டமாக இருக்குன்னு சிஎம் ட்வீட் பண்ணிருக்காங்க. எப்படி இருக்கும் சார் இது? மேற்கு மண்டலத்தில் தொடங்கியிருக்கீங்க, தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுவுல போட்டிருக்காங்க உங்களை.
ஆமா, அதுக்கான பணிகளை மாநாடு முடிச்சுட்டு இதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு சவால். அது இளைஞர் இன்னைக்கு அந்த பணியை கொடுத்துருக்குறாங்க தலைவர். இதை இன்னைக்கு நாளைக்கு வெற்றிகரமாக நடத்தி காட்ட வேண்டியது மிகப்பெரிய ஒரு சவால். அடுத்து நாடாளுமன்ற தேர்தலில் எங் இந்த மான மாநாட்டுடைய பேரே மாநில உரிமைகள் மீட்பு மாநாடு தான். இன்னும் கொடுக்கப்பட்டிருக்க தலைப்புகள் ஒவ்வொன்றுமே வந்து இந்த ஒவ்வொரு உரிமையை எப்படி இப்போ பறிக்கப்பட்டிருக்கு தமிழ்நாட்டில் இருந்து, இதை மீட்க என்ன பண்ணணும், அதுக்கு ஒன்றிய அரசை நம்ம வந்து அகற்றணும் அப்படிங்கிறது தான் ஒரே குறிக்கோள். எனவே அதை நோக்கி நம்முடைய பயணம் தொடரும்.
அனிதா அரங்கம்லாம் கூட ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தோம் நாங்க. அது எப்படி அவங்களுக்காக அது என்ன?
ம் அது தங்க அனிதாவோட தொடர்ந்து நம்ம வந்து அவருடைய குடும்பத்தோட அனிதாவுடைய சட்ட போராட்டம் போது அங்கே துணை நின்னோம். நீட் எதிர்ப்பு வந்து நம்முடைய மிகப்பெரிய பெரிய ஒரு உரிமை, கல்வி உரிமை, அதை பறிச்சிருக்கிறாங்க. அதுக்கு உதாரணம் தான் இந்த நீட் தேர்வு கொண்டு வந்து மாணவர்கள் வந்து மருத்துவர் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சு மருத்துவ இதை பறிச்சிருக்கிறாங்க, உரிமையை பறிச்சிருக்கிறாங்க. எனவே தங்க அனிதா ஞாபகமாகவும் ஒரு தோரண வாயில அமைச்சிருக்கிறோம். அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தை சேர்ந்த தனுஷ் அப்படின்ற ஒரு மாணவனும் இதே நீட் தேர்வுனால உயிரிழந்தார். அவர் பேர்லையும் வச்சிருக்கிறோம்.